டேய் கார்த்தி, பொண்ணோட உங்கள் அப்பா வீட்டுக்கு வராரு, போய் கூட்டிகிட்டு வாடா.
சொல்லுமா. இந்த உடனே போயிட்டு வந்துடுறேன்.
அந்த கார்த்தி தம்பி வீடு.
நானே காட்டுறேன், அவன் வீட்டை நானே காட்டுறேன், வாங்க வாங்க.
சரி தம்பி, அப்படியா வாங்க போகலாம். அப்படியாப்பா.
டேய் டேய் தம்பி, டேய் கார்த்தி, ஏண்டா என்னடா இது, ஒரு சொந்தக்காரர் ஒன்று பார்க்க வந்திருக்காரு, எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண, வந்து அரை மணி நேரம் ஆச்சு.
ஐயோ,
போயிட்டு பேசிட்டு வாங்க.
சரி தம்பி, வரேன் தம்பி.
சரிங்கண்ணா, நன்றிண்ணா நன்றிண்ணா.
நல்ல தம்பியா இருக்கிறான். சரி தம்பி, வரேன் தம்பி.
ஆ ஆ
வாங்க மாமா போலாம், இங்கதான் இருக்கு வீடு.
வரும்போது தம்பியோட ஃப்ரெண்டை பார்த்தேன். அவங்களுடைய பழக்க வழக்கத்தை பற்றி நிறைய சொன்னார். ஆனால் தம்பி உங்களை பற்றி எதுவும் தப்பாக சொல்ல தம்பி.
அப்பாடா.
இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சம்மதம் எனக்கு வேணாம்.
யோ, அவர்கிட்ட என்னய்யா சொன்ன?
கையெடு கையெடு, என்ன சட்டை மேலே கை வைக்கிறா? என்னடா உனக்கு பிரச்சனைப்பா?
யோ, அவர்கிட்ட என்னய்யா சொன்னா?
யாருக்கிட்ட?
என் மாமாட்ட தான்.
உன் வீட்டை தேடி வந்தார், என்கிட்ட கேட்டார். நான் நம்ம பழக்க வழக்கத்தை பற்றி ஒரு அரை மணி நேரம் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் உன்னை பற்றி நான் அவர்கிட்ட இந்த தப்பான வார்த்தைகளை நான் பதிவு செய்யவே இல்லை. நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, வணக்கண்ணே,
வணக்கம்பா. இந்த கார்த்தி தம்பி வீடு மட்டும்.
கார்த்தி தேடி வந்திருக்கீங்களா?
ஆமாம் தம்பி.
சொந்தக்காரவங்களா?
இல்லைப்பா, ஒரு முக்கியமான விஷயமா வந்தோம்.
அப்படிங்களா அண்ணா?
சரிப்பா.
அவனும் நானும் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் பழக்கண்ணா. என்னோட நாலு வருஷம் சின்ன பையன்தான்.
ஆ
ஆனால் அந்த வயசு வித்தியாசம் பார்த்து நான் பழக மாட்டேன்.
அப்படியா?
ஆமாம், அப்படி விட்டுட்டு எதுவும் பண்ண மாட்டான். நான் ஏதாச்சும் சாப்பிட்டேன்னா வச்சுக்கோங்கண்ணா, எது போட்டாலும்ண்ணா எது போட்டாலுமே என் அப்படி ஒரு நல்ல பழக்கம்.
சரிப்பா.
அண்ணா எனக்கு கொஞ்சம் கொடுங்கண்ணான்னு வாங்கி போட்டு தான் கொடுப்பான். இப்போ ஒரு ஒரு வாரமாகவே ஏதோ வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன் போல இருக்கு அப்படிங்கிறது எதுவும் தெரிய மாட்டேங்குது.
சரி சரி. ம் ம்.
அவனுக்கு ஃபோன் பண்ணீங்களா? ஆ ஆ தம்பி, ஆ என்னாச்சுன்னா
என்ன கேட்டேன், என்னாச்சு? வாங்கிட்டு வர சொன்னேனா?
கடைலாம் லீவு இன்னைக்கு. லூஸில் பார் பட்டை சாராயம் வாங்கி பாட்டிலில் பிடிச்சி வச்சுருக்கேன். போய்ட்டு சைடிஸ் மட்டும் நீ வாங்கிட்டு வந்துரு போ. சரி வாங்கண்ணா. இதான் தம்பி சொன்னேன், உன்னை பற்றி ஒரு வாரத்தை கூட நான் அவர்கிட்ட தப்பாக சொல்லலை. கரெக்டா?